நம்ம Broiler Boss Rajesh YouTube சேனலோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, பிராய்லர் பண்ணை வந்து லீஸுக்கு எடுத்து பார்க்கறது நல்லதா கெட்டதா, என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பிராய்லர் பண்ணையை லீஸுக்கு எடுத்து பார்த்து நல்ல லாபம் பார்த்து புதுசாக பண்ணை போட்டவங்களும் பார்த்துருக்குறேன், பிராய்லர் பண்ணையை லீஸுக்கு எடுத்து பார்த்து மண்ணை கப்புனவங்களையும் பார்த்துருக்குறேன், ரெண்டு பேரையும் என் கண்ணு முன்னாடி பார்த்துருக்குறேன். அதனால என்னோட அனுபவத்தில் பிராய்லர் பண்ணையை லீஸுக்கு எடுக்கும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் என்ன அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது ஒரு ஸ்டெப்பை கூட மிஸ் பண்ணாமல் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பிராய்லர் பண்ணை வந்து லீஸுக்கு எடுக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னென்னா, எல்லாராலையும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே புதுசாக வந்து பண்ணை கட்ட முடியாது. ஏன்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷனு, காசு, ப பணம் முதலீடு எல்லாமே அதிகம். அதனால வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஒரு பண்ணையை வந்து லீஸுக்கு எடுத்து பார்த்து அதன் மூலமாக அனுபவம் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக கொஞ்சம் க சம்பாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு பண்ணையை வந்து புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக அனுபவம் கற்றுக்கொள்வது நல்லது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐயாயிரம் பண்ணை கட்டுறதுக்கு உண்டான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ஆகும். நீங்கள் வந்து அதை முதலீடு போட்டு த இறங்குறதுக்கு வந்து நீங்கள் யோசிப்பீங்க, கண்டிப்பாக வந்து யோசிப்பீங்க. அதனால வந்து ஒரு பண்ணை நீங்கள் தைரியமாக லீஸுக்கு எடுத்து பார்த்து அது மூலமாக வந்து எவ்வளோ லாபம் வருது, இந்த தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம். அப்புறம் தைரியமாக நீங்கள் இறங்கலாம் களத்தில். முதல்ல லீஸ் பண்ண எடுக்கும்போது கவனிக்க வேண்டியது வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் தான் கவனிக்க வேண்டியது. நீங்கள் எத்தனை மாதத்துக்கு போடுறீங்களா, இல்லை பேட்ச் பேட்சுக்கு போடுறீங்களா, இல்லை வருஷத்துக்கு போடுறீங்களா, எவ்வளோ நாள் வந்து அக்ரிமெண்ட் போடுறீங்க. நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு முடியிறப்ப இப்போ ஒரு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் நீங்கள் போடுறீங்கன்னா அந்த முடியிற டேட்டில் வந்து குஞ்சு இருந்ததுன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் வந்து முதல்லயே கவனிச்சு க கருத்தில் வச்சுக்கணும், கவனத்தில் வச்சுக்கணும். நீங்கள் அக்ரிமெண்ட் போடும்போது எப்படி போடணும்னா, இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா அந்த ஒரு வருஷம் முடியிற டேட்டில் வந்து ரெண்டு நாள் குஞ்சு இருந்தாலும் சரி அந்த அந்த பேட்ச் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அக்ரிமெண்ட் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்லயே வந்து அக்ரிமெண்ட்ல தெளிவாக போடணும். இல்லைன்னா பத்து நாள் பத்து நாள் குஞ்சு இருக்குது நீங்கள் அப்படி அக்ரிமெண்ட் முடியிற டேட்ல அப்படி வந்து போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால இந்த விஷயத்துல முதல்ல தெளிவாக இருக்கணும். அடுத்து ரெண்ட் மாதம் எவ்வளவு, ஒரு பேட்சுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும், இல்லை பேமெண்ட் மெத்தட் எப்படி, அதை வந்து நீங்கள் தான் வந்து அக்ரிமெண்ட் போடுற பண்ணக்கா பண்ணையாளர்கிட்ட வந்து நீங்கள் தான் தெளிவாக பேசிக்கணும். அடுத்து அடுத்து பண்ணையோட கண்டிஷன் பார்க்கணும். நீங்கள் அக்ரிமெண்ட் போடுறது விஷயத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை பார்க்கணும், பண்ணையோட கண்டிஷனை பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ நானே ஒரு பண்ணைக்காரரு, என் பண்ணையை நான் லீஸுக்கு விடுறேன்னு வைங்க. நீங்கள் எங்கிட்ட வந்து லீஸுக்கு வந்து பண்ணை பிடிக்கிறீங்க. நீங்கள் வந்து பண்ணையை பார்க்காமலோ அல்லது பண்ணையோட கண்டிஷன் பற்றி தெரியாமலோ முதல்ல நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டக்கூடாது. நீங்கள் வந்து பண்ணையை பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள் அந்த பண்ணையில கவனிக்கணுங்கிறத வந்து சொல்கிற, ஒன்று விடாமல் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணையை சுற்றியும் வந்து பண்ணையோட சுற்றளவுக்கு ஃபுல்லாக வந்து படுதாவோட கண்டிஷனை நீங்கள் முதல்ல பார்க்கணும். படுதா வந்து இருக்கா, படுதா ஃபுல்லாக இருக்கா, அல்லது படுதாவை வந்து ஃபுல்லாக எடுத்து பார்த்துட்டு படுதா டேமேஜாக இருக்கா, படுதா கரெக்டான அளவில் இருக்கா, எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா படுதா மட்டும் இப்படி நான் கட்டி வச்சிருக்க மாதிரி சுருட்டி தான் எல்லாரும் வச்சிருப்பாங்க. அதை எடுத்து விட்டாங்கன்னு வைங்க, கீழே தொர தொர தொரன்னு பூரா ஓட்டையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். காற்று காலத்தில் அப்புறம் ரொம்ப சிரமமாக போயிடும். படுதா வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கணும். ஓட்டை இல்லாமல் எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்படுதா வந்து கரெக்டாக இருக்கா, வெளியில் ஒரு படுதா இருக்கு, அதுக்கு மேலே பாருங்க நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா உள்படுதா, இந்த ப்ரூடிங்கில் உள்படுதா இருக்கா, எல்லா சைட்லேயும் ப்ரூடிங் அளவுக்கு உள்படுதா இருக்கா மேலே. அதுக்கப்புறம் சீலிங் படுதா இருக்கா, சீலிங் படுதா இருக்கான்னு பார்க்கணும். சீலிங் மேனேஜ்மெண்ட், ப்ரூடிங் மேனேஜ்மெண்ட் எல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணாமல் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா கடைசியில் நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க. அப்புறம் நீங்கள் தான் செலவு பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டாச்சு ஒரு வருஷத்துக்கு, அதுக்கடுத்து நீங்கள் குஞ்சு விட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து படுதா எல்லாமே மாற்றி பேட்ச் எடுக்கிற மாதிரி வரும். அது உங்களுக்கு டபுள் செலவு தானே. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து தரை, சரிங்களா? நம்மளது சிமெண்ட் தரை. நேற்று வந்து நேற்று வீடியோவில் வந்து நான் மண்ணு தரை காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பண்ணையோடது. அந்த பண்ணையோட பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழியும் குண்டுமா இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக போயிடும். நீங்கள் புதுசாக வந்து லீஸுக்கு பண்ணை எடுத்து பார்க்குறவங்க அந்த மாதிரி குண்டும் குழியுமா இருக்கிற தரத்தையெல்லாம் தலை தரையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சை சரி விட்டு எடுத்துடலாம் அப்படின்னு நம்பி நீங்கள் இது பண்ணுவீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த ப பண்ணையில் வேலையும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, பெரிய சிரமத்துக்குள்ளாயிருவீங்க. கடைசியில் என்ன ஆகும் தெரியுங்களா, நீங்களே வந்து அந்த மண்ணெல்லாம் போட்டு கொட்டி எல்லாம் பண்ணி பார்க்குற மாதிரி வரும். இதெல்லாம் உங்களுக்கு டபுள் ரிஸ்க்கு. அதனால முதல்லயே இதையெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துறணும். பார்த்துட்டு நீங்கள் பண்ணக்காரர்கிட்ட எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டியது ட்ரிங்கர் ஃபீடர். நீங்கள் ட்ரிங்கர் ஃபீடரோட இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து ஏமாறுவாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஐயாயிரம் கோழி வளர்த்துற மாதிரி நீங்கள் செட்டு கெப்பாசிட்டினா அதுக்கு வந்து நீங்கள் நீங்கள் மெனக்கெட்டு போய் எண்ணுங்க ட்ரிங்கர் ஃபீடர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது ஐயாயிரம் கோழிக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஆட்டோ ஃபீடர் இருக்கா, நூ நூற்றி முப்பத்தஞ்சு ஆட்டோ ட்ரிங்கர் இருக்கா, இல்லை நூறு சிக் ஃபீடர் இருக்கா, நூறு சிக் ட்ரிங்கர் இருக்கான்னு சொல்லி நீங்களே கைப்பட எண்ணணும். எண்ணி நீங்கள் இது பண்ணணும். ஒருவேளை நீங்கள் எண் எண்ணாமல் எல்லாம் எதுவும் பண்ணாமல் சரி ஃபீடர் இருக்குது ட்ரிங்கர் இருக்குது அப்படின்னு விட்டுட்டீங்க. நாளைக்கு நீங்கள் ஃபுல்லாக வைக்கும்போது வந்து வெறும் நூறு தான் இருக்குது, முப்பது ட்ரிங்கர் பத்தில், முப்பது ஃபீடர் பத்தில், இல்லை ஒரு இருபது சின்ன ட்ரிங்கர் இல்லை, ஒரு இருபது சின்ன ஃபீடர் இல்லை அப்படிங்கும்போது சூப்பர்வைசர் உங்களை தான் போட்டு நோண்டுவார். கண்டிப்பாக பேசுவாருங்க. நீங்கள் வந்து புது ட்ரிங்கர் ஃபீடர் வாங்கி நீங்கள் வந்து பார்த்து தான் ஆகணும் என்ன, சரியா? அதனால வந்து நீங்கள் வந்து க நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் பண்ணக்காரர் வந்து don't care கைவிரிச்சிருவாங்க, நீங்கள் என்னமோ பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்றவாங்க. அதனால எல்லா விஷயத்திலே கவனமாக இருங்க. நான் சொல்கிறத வந்து மேலோட்டமாக மேலாண்மை வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க.
அடுத்து மெயினாக ஐயாயிரம் கோழி வளர்த்துறீங்கன்னா ரெண்டு ஃபீட் ரூம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு முன் அனுபவம் இல்லைன்னா கண்டிப்பாக இதையெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ண மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரெண்டு ஃபீடர் இல்லை ரெண்டு ஃபீட் ரூம் இல்லைன்னா நீங்கள் தீனி அதிக தூரம் கொண்டு போய் சமந்து கொண்டு போய் போட்டு வர மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தட்டி தடுக்கிற தட்டி வந்து உங்களுக்கு வந்து ஐயாயிரம் கோழி வளர்த்துறதுக்கு மினிமம் வந்து கண்டிப்பாக பத்து தட்டி வேணும். அந்த பத்து தட்டி இருக்கா, நல்ல கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கெல்லாம் ப்ரூடிங் வச்சு தடுக்கும்போது தட்டியில் ஓட்டை இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சுன்னு சொல்லி அடியில் கே கேப் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி குஞ்சுகள்லாம் பூரா வெளியில் வரும், பெரிய சிரமமாக போயிடும். அதனால இதைத்தான் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அப்படி அதெல்லாமே நான் சொன்னதெல்லாம் வந்து குறையாவோ அல்லது டேமேஜாவோ இருந்துச்சுன்னா பண்ணக்காரர்கிட்ட சொல்லி செஞ்சு கொடுக்க சொல்லி நீங்கள் அக்ரிமெண்ட் போடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் காசு கொடுத்தா எதாக இருந்தாலும் பண்ணுறீங்க. ஒரு பொருளை வந்து காசு கொடுத்து ஏமாறக்கூடாது. நீங்களும் வந்து சும்மா உள்ள ஒன்றும் போக கிடையாது, காசு கொடுத்து தான் பார்க்குறீங்க. அதனால எல்லாமே எனக்கு சரியான தரத்தில் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்க. அக்ரிமெண்ட் தானே போடுறீங்க, சும்மா ஒன்றும் கேட்கல. அதே மாதிரி ஃபாகர் வந்து கரெக்டான கண்டிஷனில் இருக்கான்னு மோட்டார் போட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி இது இல்லை ஃபாகர்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் செக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெயில் காலத்துக்கு சம்மர் மேனேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியாது. அப்புறம் நீங்கள் மெனக்கெட்டு உங்கள் கை காசு போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்க வேண்டியது வரும். அப்புறம் பண்ணையில் வந்து பேஷன் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் தொங்க விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேஷன் மேலே இருக்கிற கம்பி வலையோட கிரில்லோட இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. ஐயாயிரம் பண்ணைக்கு வந்து நீங்கள் ட்ரிங்கர் பண்ணையாக இருந்தால் ஒரு எழுபது எண்பது பேஷன் வேணும். நிப்பிள் பண்ணையாக இருந்தால் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேஷன் வேணும். அதனால் பார்த்து அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் கை காசு போட்டு வாங்க வேண்டியது வரும். நிப்பிள் பண்ணையாக இருந்தால் நிப்பிளில் வந்து கரெக்டாக வந்து க இயங்குதா, கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து தண்ணியை வந்து திறந்து விட்டு கையில் வந்து டிப் பண்ணி பாருங்கள், எல்லாம் கரெக்டாக வருதா. நான் அந்த நிப்பிள் பாக்ஸ் வந்து கரெக்டாக ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போட போட ப்ரெஷர் இருக்கு ப்ரெஷர் இருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் பாருங்கள். முக்கியமாக பண்ணை வந்து கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கா இல்லை உள்ள ரூரல் ஏரியாவுக்குள்ளே இருக்கா, அதுக்காக வந்து குஞ்சு வண்டிகள் தீனி வண்டிகள் வர்றதுக்கெல்லாம் வந்து பாதை வந்து சரியான முறையில் இருக்கா, மழை பெஞ்சா தண்ணி வந்து ஓடைக்குள்ள ஒரு ஒவ்வொரு பக்கம் வந்து ஓடையே பாதையாக இருக்கும். மழை பெஞ்சதுன்னா அந்த பக்கம் வந்து கோழி பிடிக்கவும் வண்டி வர முடியாது, தீனி இறக்கவும் வண்டி வர முடியாது. அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து ஒரு பண்ணையை நடத்த முடியாமல் லீஸ் கொடுறாங்கன்னா அதுக்கான காரணங்களை நீங்கள் தான் செக் பண்ணி பார்த்துக்கணும். இன்னொரு காரணம் என்ன தெரியுங்களா, முதல்ல தான் வந்து பண்ணையெல்லாம் வந்து லீஸுக்கெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கோழி பண்ணையோட அபாரமான வளர்ச்சினால சும்மா கிடக்கிற குடோனையெல்லாம் வந்து கோழி பண்ணையாக மாற்றி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. லீஸுக்கெல்லாம் யாரும் அதிகபட்சம் விட மாட்டாங்க. அப்படி விடுற மாதிரி இருந்தால் இந்த இதையெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்க. முக்கியமாக வந்து கதவு கம்பி வலை, இந்த சுற்றி வர்ற கம்பி வலை கதவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏன்னா வந்து கம்பி வலையெல்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்து அதை வந்து நீங்கள் அதை சொல்லாம மட்டும் நீங்களும் பார்க்காம மட்டும் நாய்கி வந்து இழுத்து பிஞ்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் முதலுக்கே மோசம் போயிடும். அதே மாதிரி தான் கதவு கதவும் நல்லா அவங்க கதவை வச்சு இதாகவே விட்டுருந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டாலே நீங்களே செலவு பண்ணியாவது கதவை போட்டுருங்க. கதவு கம்பி வலையெல்லாம் கரெக்டாக பார்த்துக்குங்க, இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் லீஸுக்கு பிடிக்கிற பண்ணைக்கு தண்ணி எங்கேருந்து வருது, சரிங்களா? தண்ணி எங்கேருந்து வருது, எது மூலமாக வருது, எப்படி வருது, தொட்டியிலிருந்து வருதா, கிணத்துல இருந்து வருதா, அதுக்கு எப்படி தண்ணிங்கிறத அதை முதல்ல கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் எல்லாம் லீஸுக்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து விலைக்கு வாங்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட போகிறாங்க, அப்புறம் சிரமமாக போயிடும். ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. நான் சொன்னது மூலமாக நீங்கள் வந்து எப்படி கே பரிசோதனை பண்ணி பார்ப்பீங்களோ அந்த மாதிரி சோதனை பண்ணி பார்த்து நல்லா கரெக்டாக பார்த்துக்குங்க. நான் ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பழைய செட்டை வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணி பார்க்குற அவசியம் உங்களுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் நல்லா தான் இருக்கும்னு நினச்சி எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தில், எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் தான் பண்ணுவாங்க லீஸ் பண்ணி எடுத்து பார்க்குறது. நீங்கள் ஆர்வத்தில் வந்து த அக்ரிமெண்ட் வந்து கரெக்டாக பார்க்காம போட்டிங்கன்னா நீங்கள் செலவு பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். செக் பண்ணாமல் Contract போடக்கூடாதுங்க, அப்புறம் உங்கள் ஓன் ரிஸ்க் தான். அதுவும் இந்த லீஸுக்கு பண்ண பிடிக்கிற இதில் வந்து E B bill, extra maintenance charge, labour salary, இதையெல்லாம் வந்து உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா, அதையெல்லாம் பார்த்து நல்லா யோசித்து ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து இந்த தொழிலில் இறங்கு, இந்த இதில் இறங்குங்க. இந்த லீஸு பண்ணையோட நன்மை என்னென்னா, அதாவது வந்து நீங்கள் குறைவான முதலீட்டில் வந்து நீங்கள் இந்த தொழில் செஞ்சு ஒரு உங்களால் வந்து லாபம் பார்க்க முடியுமா, இல்லை முடியாதா, இல்லை நம்ம நம்ம சொந்தமாக பண்ண போட்டால் வந்து நம்ம வந்து தப்பிச்சிருவோமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம், வேற யாரும் சொல்ல தேவையில்லை, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி லாஸ் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக லாஸ் ஆக போகிறது போகிறது கிடையாது. இதில் இருக்கிற ஒரு பாதகங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்ன தெரியுமா, பண்ண ஓனரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்புறம் நீங்கள் Contract வந்து போடும்போதே கிளியராக போடலன்னு வச்சுங்க, பாதியிலேயே செட்டை விட்டு போக சொல்லிடுவாங்க. இப்போ நான் சொல்கிறேன்ல, இப்போ ஒரு வருஷம் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் டேட்டு, அந்த அக்ரிமெண்ட் டேட்டில் வந்து குஞ்சு இருந்ததுன்னா அந்த குஞ்சு பேட்ச் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து Contract க்ளே க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போடும்போதே முதல்ல தெளிவாக போட்டுருங்க. அதுதான் நான் சொல்ல வர்றேன். இப்போ வந்து நான் வந்து சொன்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பார்க்காம பண்ண லீஸுக்கு பிடிச்சி நான் சொன்ன விஷயங்களையெல்லாம் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி செலவு பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு ஃபாகரே எடுத்துக்கோங்க, ஓடல, நீங்கள் வந்து பார்க்காம ஃபாகரை வந்து இது பண்ணிட்டீங்க, அது வந்து போடும்போது ஓடல, மோட்டார் ஃபாகர் லைனில் நீங்கள் வந்து செட் பண்ணுறீங்க, அந்த இதெல்லாம் உங்கள் நீங்கள் இது பண்ண முடியாது, அது பண்ணக்காரருக்கு தான், பார்த்துக்குங்க.
எனவே நம்ம நண்பர்கள் வந்து பண்ணை நீங்கள் வந்து லீஸுக்கு எடுக்கிறப்போ ப்ராப்பர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுங்கள், ப்ராப்பராக பண்ணையை செக் பண்ணுங்கள், பண்ணையில் நான் சொன்ன அனைத்தையும் செக் பண்ணுங்கள். முதலீடு போட முடியாமல் ஸ்மால் ஸ்கேலில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு லீஸு பண்ண வந்து ஒரு அருமையான தொழில். அதே மாதிரி நீங்கள் லாங் டேர்ம் இந்த தொழில் எடுத்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொந்தமாக பண்ண போடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தொழில் செட் ஆகுமா செட் ஆகலையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா போதும் ஒரு வருஷம் நீங்கள் லீஸுக்கு எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தைரியமாக களத்தில் இறங்கலாம். எனக்கு தெரிஞ்சு லீஸ் பண்ண பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணும் பண்ணணும் என்னென்ன நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறத நான் கரெக்டாக சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் தான் வந்து கரெக்டான முறையில் தெளிவாக நடந்து லீஸ் பண்ண பிடிச்சி அதுக்கு நீங்கள் எல்லாம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், உங்கள் ஏரியாவில் பண்ணை போட்டு பண்ண சும்மா இருந்துச்சுன்னா நீங்கள் லீஸுக்கு விடுற மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லீஸுக்கு பிடிக்கிறதுக்கு நீங்கள் ஆதரவு இருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண லீஸுக்கு விடுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ண லீஸுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து லிங்க் பண்ணி விடலாம். சரி, இன்னைக்கு வீடியோவில் பண்ண லீஸ் பிடிக்கிறத பற்றி பார்த்தாச்சு. நாளைக்கு வீடியோவில் நம்ம என்ன போடணும்னு சொல்லி நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டு பட்டையை கிளப்பிடலாம். சரி, நாளைக்கு சந்திக்கலாம். பாய், பட்டா, டாட்டா.